ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். வந்து பக்ரீத்துக்கு வந்து நம்ம கிளம்பியாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா காஸ்டியூம். அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அவனும் கிளம்பி பைக் எடுத்துகிட்டு இருக்கான். எடு சும்மா டாட்டா கட்டுற, ஈத் முபாரக்குன்னு சொல்ல.
ஈத் முபாரக் மக்களே.
மக்களே கிளம்பியாச்சு. 7:30க்கு தொழுகை. இங்கே ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. குளிப்பாட்டிட்டாங்க. இன்னும் இனி தான் குளிப்பாட்டி விடணும். போயிட்டு வந்து பார்க்குது பாருங்க, என்ன எதையோ கொண்டு வந்து நீட்டுறான்னு பார்த்துட்டு இருக்குது. சரி, தொழுகைக்கு டைம் ஆகிட்டு. இந்த பையன் இப்போ தான் குளிச்சிட்டு இருக்கான். அவன் இசானு வாப்பா கிளம்பிட்டான். இசானு பையன் இப்போ தான் குளிச்சிட்டு இருக்கான். கிளம்புனதும் டக்குன்னு நம்ம தொழுகைக்கு போவோம் வாங்க. அதுக்கு முன்னாடி பாயசம் குடிக்கணும். வீட்டில் பார்த்தீங்கன்னா பாயசம் வச்சுருப்பாங்க. ஏதாவது குடிச்சிட்டு தான் போகணும். வேண்டாம்.
என்னவா?
பாயசத்துக்கு தான் இது பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பாயசத்துக்கு தான் நெய்யில் அந்த முந்திரி, கிறிஸ்மஸ் பழம் இதெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு தாளித்து ஊற்றுற மாதிரி.
முந்திரி அது கொஞ்சம் பொன்னரம் இருந்தாலும்
காலையிலேயே அம்மா எழுந்திரிச்சு பாயாசத்துக்கு கொடுத.
சாம்பார்.
பாயாசம் இங்கே ரெடி. இது சாம்பார்.
இன்னைக்கு சாம்பார் இட்லி
இன்னைக்கு இட்லி சாம்பார். மதியமும் கறினால காலையில் சாம்பார் போட்டாச்சு. ஒரே கறியாக இருக்குது.
வேஸ்டாக
காலையில் யாரும் சாப்பிடுறது? சாம்பாரை சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து மறுபடியும் ஆடு ரெடியாக இருக்குது. அதனால் கறி மதியத்தை கறி அடிச்சிட வேண்டியதுதான்.
கறி வாங்கி போடணும்.
சரியா? வழக்கமாக இடியாப்பம் வாங்குவோம் வெளியே. இந்த டைம் அம்மாவே இட்லி அவிச்சிட்டாங்க வீட்டில். சாம்பார் போட்டாச்சு. கறி குழம்பு போடுவோம், சாம்பாரை போட்டு இது போட்டாச்சு.
இது வேண்டாம்.
ஏன்னா மதியமும் கறி இருக்குது அப்படிங்கிறதுனால.
இடியாப்பம் திங்க மாட்டேங்குது.
இடியாப்பம் இதெல்லாம் வச்சா நிறையா வாங்கி இதாக தான் ஆகுது.
தூரம்
நாங்கள் சாப்பிட்றதுக்கும் 11:30 அந்த மாதிரி ஆயிடுது. இன்றைக்கி வேறு இது வேறு வெட்டணும், சுத்த லேட் ஆயிரும். அதனால் இட்லியை வச்சு இது போட்டாங்க. சரி வாங்க, நல்லா இருக்கா காஸ்டியூம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்கு? ஃபிச்சக். ஆ இருங்க இருங்க,
இவ்வளோ வேகமாக குடிச்சிட்டேன் மறந்தாக்குல வழுக்குதேன்ட்டு இந்த கையில் பிடிச்சி
பார்த்து சுற்றாம மெதுவா. வழுக்குதுன்னு பிடிக்கலா? பொறுமையாக பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஏதாவது இன்னொரு துணியை இது மாதிரி வச்சுருக்கோம்.
போது போதும்.
இது பிடிக்கிற கைப்பிடி மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி வாங்கி வச்சுக்க வேண்டியது.
அது எனக்கு திங்க முடிக்க இருக்கே. எடுத்து வச்சிருக்கிறது என்ன நினச்சோமா ஆடு துணியில் வச்சு வச்சு ஊற்றணும்.
இது ஆறுறதுக்காக இப்போ குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருக்கு.
ஓகே.
இப்போ தொழுகைக்கு முன்னாடி குடிச்சிட்டு போகணும்ல, அதுக்கு தான். சரி அங்கே ஆற வைங்க. சரி நானும் பைக் எடுத்து வெளியே விட்றேன் மக்களே. தொழுகைக்கு டைம் ஆகிட்டு டக்குன்னு போகணும்.
ஆமாம்.
வாங்க. போதும் போதும்
ஆ அதான்.
மக்களே. போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏதாவது பாயசம் இதெல்லாம் குடிச்சிட்டு போகணும். பாயசம்
அது கப்சி கொஞ்சம்
நிறையா தான் இருக்குது பாயாசம்.
ஆ
பாய் சலாம் அலைக்கும் பாய்.
பாய் என்ன தூக்கமா அமைதியா இருக்கீங்க பாய்?
குடிங்க பாருங்க.
சரி
ஆறு குடி போம்மா, வந்து குடி.
வாங்க அப்படியே பள்ளிவாசல் போவோம்.
சரி ரைட்டு, அங்கே பள்ளியாசல் போய் கண்டினியூ பண்ணுவோம்.
தாரிக்கு.
டைம் ஆகிட்டு பள்ளியாசல் போயிட்டு வரோம்.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம், சாச்சா மேலேயே வந்துட்டாங்க. இப்போ ஃபோட்டோ எடுத்தால் தான் இன்றைக்கி உண்டு, கறி வெட்டிடுவோம் அடுத்து. ஃபோட்டோ எடுக்க முடியாது. ஃபோட்டோ எடுக்க எடுத்தாச்சு எடுத்தாச்சு, கிடக்கணும் கிடக்கு. சரி மக்களே, இப்போ வந்து லேடிஸ்க்கு தொழுகை நடந்துகிட்ருக்கு. இப்போ முடிச்சுட்டு வந்து வந்த உடனே ஆடை வர சொல்லியாச்சு, அறுத்துருக்க அசர்த்தையும் வர சொல்லியாச்சு. ஆடை வந்து அறுத்துற வேண்டியதான் வந்ததுக்கப்புறமா. சரியா, ஃபோட்டோவை எடுத்து முடிச்சுட்டு இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன். ஜாகிரதீன் nesamani vlogs ரெண்டையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோ. ஓகே, சரி வாங்க போவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
என்ன சகனே
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். கொண்டாங்க பாய், கொண்டாங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க பாய். நீங்க சொல்லுங்க பாய்.
ஈத் முபாரக், ஈத் முபாரக் சொல்லுங்களேன்.
இந்த இந்த விளையாடு. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
ஆ அவ இருக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். ஆ அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். போயிட்டாங்க பாய். எல்லாரும் நல்லா இருங்க பாய். 100 வருஷத்துக்கு இருந்து எல்லாரும் கருணா சிறப்பாக கொண்டாடணும். நல்லா செல்வி செழிப்பாக கொண்டாடணும் பாய்.
இங்கிட்டா இங்கிட்டா ஈத் முபாரக் சொல்லு எல்லாருக்கும். ஆ நீ சொல்லு, இங்கே வா.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக் சொல்லு சகானே. என்ன கிளம்பல இந்த பையன், இப்போ தான் அழுது குளிச்சிருக்கான். சீ. ஆ ஈத் முபாரக் சொல்லு.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக் சிரிச்சிரு சொல்லு. எல்லாரோட காஸ்டியூம் இதுதான், பார்த்துக்கோங்க.
சிரிக்காம சொல்றீங்க. ஆ பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இவங்க காஸ்டியூமை பாருங்க, இவங்க காஸ்டியூமை பாருங்க.
இங்கே நில்லு, இங்கே நில்லு. காஸ்டியூம் இல்லைங்க, இவர் காஸ்டியூம் அம்பளை குண்டியோட இருக்கு. நீங்க வா, நீ காஸ்டியூம் காட்டு, நீ காஸ்டியூம் காட்டு வா.
இப்பதான் குளிச்சிருக்கோம்மா நாங்கள், இப்பதான் குளிச்சிருக்கோம். அழகு.
வந்துருப்பா.
இதான் காஸ்டியூம். மோனி இடைஞ்சல்ல உட்காந்துருக்கா பொம்பளைக்கா.
இந்த போற தள்ளு. இது பாரு, ஓ ஷர்ட் என் நைட்டி ஒரே கலர்.
நான் இது போட்டு போனீங்கன்னா இது நல்லா இருக்கு.
ஏன் காஸ்டியூம் எப்படி இருக்கு?
அந்த இதை சொல்ல நல்லா தான் இருக்கும் எடுக்க சொல்லுது.
பாட்டு படிப்பான ஒருத்தன்
எப்படி இருக்கு சட்டை?
நல்லா
கொஞ்சம் டிஃப்ரெண்டா எடுத்திருக்கோம். பூ போட்டு தான்.
எல்லாம் ஒண்ணுதான், ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி.
பெருநா காசு எல்லாம் இல்ல, அந்த கேக்குற சொல்லிலாம் வச்சுக்க கூடாது. பெருநா ஆமா காசு கொடுக்க கூடாது. ஆமா அஜிபனால் காசு கொடுக்க கூடாதாமே. பச்சா பச்சா காசு கொடுக்க கூடாதாமே. இவன் பெரிய பையனாயிட்ட.
2000 ரூபா.
இருங்க இருங்க இருங்கப்பா. ஜிம்முக்கு போயிட்டு இருக்கேன். ரெண்டு புள்ளிய பத்திட்டு ஜிம்முக்கு.
அப்படிதான் பத்தியா பிரவீனே, என்னெல்லாம் பேசுறான் பத்தியா?
என்ன உண்மைதானே? ரெண்டு பிள்ளைய பெத்துட்டாங்க, ஜிம்முக்கு போயிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்ல, நல்லா தொப்பையை பெருத்த வச்சுட்டு.
வடை உனக்கு கேட்கல வேண்டாத வேலை. ரெண்டு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம்
ஜிம்மு கேட்க நீ கிட்ட கிடக்கு ஜிம்மு கேட்க ஜிம்மு
பிள்ளைய தூக்கி தோல்ல போட்டு கொஞ்சம் விட்டு போட்டு ஜிம்முக்கு போறான். ஜிம்முக்கு
வெயிட்டை தூக்கி தோல்ல போட்டுட்டு இருக்கேன்.
அதே உனக்கு பெரிய வெயிட்டா இருக்கான்.
மம்முட்டி இருக்கா? வேற இருக்கு.
மம்புட்டி எங்க இருக்குன்னு தெரியலையே.
மாமா கடியா? மாமா இதை வச்சு அள்ள முடியாது. ஃபுல் வேற இருக்கு.
வேறு வேறு ஃபுல்லாக விட்டுருக்கு.
நடுவு மட்டும் ஒரு குழி மாதிரி போடுங்க.
வேறு மொட்டை வச்சு தோண்ட முடியாது. வேறு
மம்முட்டினா டக்குன்னு கொத்திடலாம்.
واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله إبراهيم خليل الله. لا إله إلا الله إسماعيل ذبيح الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى وسلم وبارك على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆடு அது பாட்டுக்கு அப்படியே இருக்குன்னு ஒரு இது அவனுக்கு அப்படியே அதுக்கே இருந்த மணிக்கு அது அப்படியே இருக்கு.
வாயில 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 வாயில. லைட்டா
போதும் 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 போதும்.
நல்லா இருக்கு. எத்தனை பார்த்து தெரிஞ்சிட மேலே அதான் கழுவி கையோட கழுவி கழுவி சீக்கிரம் கழுவி.
ரத்தம் தெரிச்சிரும். ம், கையில் தான் பட்டிருக்கு.
மக்களே, ஆடு இப்போ உரிக்க ஆரம்பித்து விட்டாச்சு. அது எத்தனை கிலோ வரும் கருப்பு?
கருப்பு 13 கிலோ.
13 வரும். இது 23 வரும்.
23.
ஆனால் இது கொஞ்சம் கறி கூட.
வேக்காடு கூட போடணும். ஆனால் போன வருஷம் சொன்னாங்க 4 விசில வந்துட்டுன்னு சொல்லி சொன்னாங்க அம்மா.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஜாஸ்தியாக வந்துருக்கும். இது பல்லு பார்த்தீங்களா? அது போன வருஷம் எடுத்தது.
போனமும் ஒரு ஆடு பெரிய ஆடு தானே?
வெட்டினே வந்தான் ஏன்னே யாருமே கத்தியே உள்ள பாய மாட்டேக்கல, நான் வெட்டுற ரிட்டன் போகுது அப்படிங்கிறான். அவ்வளோதுலாம் டைட்டாக இருக்கு அருமா அப்படிங்கிறான்.
ஏ வேண்டாம்னு சொல்லக்கூடாது பக்ரீத் வீட்டில் வந்துட்டு.
இல்லை, நான் பிரியாணி சாப்பிடுறேன்.
அப்பல கலை ஏ காய வந்து வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
இல்லை, பிரியாணி சாப்பிட முடியாதுல.
குடி. ஏ குடி, பாயசம் குடி.
பிரியாணி சாப்பிட்றதுக்கு டைம் ரொம்ப ஆகுது. என்ன சட்டியே வைக்கல அடுப்பில். சாப்பிடு சாப்பிடு.
நான் அதே வெயிட் பண்ணுவேன்.
குடி. இல்லை குடிக்கிற இந்தா
நீ குடிக்கிற.
சுற்றி தான்
அப்பல குடி.
எனக்கு வேண்டாம்.
இல்லை வேண்டாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா?
மதுரமல்லி மதுரமல்லி மதுரமல்லி
வரலன்னா
வேண்டாம்னு சொல்ல நல்ல பழக்கம் கிடையாதுல்ல இது. வேண்டாம் விருப்பம் இல்லாத வீட்டில் தான் அப்படி சொல்லுவாங்களாம்.
ஆமாம்.
உறவு முறிஞ்சிருவோம் மாப்பிள்ள.
உறவு வேண்டாம், நான் போல.
இந்த அவன் பாயசம் குடி.
இல்லை யோசிக்காம டக்குன்னு சொல்ற.
அங்கே தாண்டி போக முடியாது.
குடியில என்ன
ஓ வேண்டாம்,
இல்லை நீ குடிக்கிற, நீ என்ன ஜிம்முக்கு போகிறது டைம்ல இருக்கு குடி.
ஏற்கனவே வெயிட் கூடிட்டு.
அது சொல்லுங்க, 4000 இவனும் வேணா முளைச்சிரும். அதில்
கடை மாதிரி தான் இருக்கான்.
ஓ ரொம்ப வெட்டி சார்ஜ் போடுவேன்.
கறி எப்படி பார்த்தா 50 கிலோவுக்கு மேலேயா கறி உயிரோட தான் 80 கிலோ இருக்கும்.
95 கிலோ தேர்றதான் கறிய.
உட்காந்து கட் பண்ணுங்க. நான் இப்படி எனக்கு வேண்டாம்.
குடி
இல்லை இவ்வளோ பாசத்தோட அப்போ வந்து வெறுப்பை காட்டுறியா நீ?
கொஞ்சம் பாசத்தோட
நான் வெறுப்பை கட்டுறேன்,
வெறுப்பு கக்குறியா?
பாசத்தோட பாயசம் குடிச்சா பாயசங்கிறானா?
வெறுப்பை கட்டுறேன். போப்பா. ஏ கல்யாணம் முடிஞ்ச முன்னாடி கூடப்பா, எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க கொடுக்குறப்போ
ஏ பரவாயில்ல, நான் கொடுத்துக்கிறேன், உனக்கு என்ன கவலை?
ஆச்சா மாட்டா கொடு, சூசை ஊற்றி கொடுக்கட்டும்.
இவன் குடி.
எனக்கு வேண்டாம். போ வேண்டாம்
கை கை இவங்களுக்கு முடிக்கா பாயசம் குடிக்க முடிக்கா. கடை ஜிம்முக்கு போறான்.
வேண்டாம்ப்பா.
நம்ம குடி.
சரி
பாய் பாய் வந்திருக்கு.
ஆமா ஈத்து முபாரக்.
பாய்.
அயலனும் இல்லை சிரிக்க கூடாது.
சிரிக்க கூடாது.
ஒரு பாயா இருந்துட்டு இப்படி சிரிக்கலாமா?
பாய் குருவா
ஆ
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
குடிச்சீங்களா பாய்?
பாய்
போயிட்டாங்க.
பாய். அப்படியே ஈத்து முபாரக் மாப்பிள்ள. அல்ல
ஏ சொல்லணும்ல, அப்படி அவன் சொல்ல மாட்டேங்கிறான்.
சொல்ல மாப்பிள்ள. மாப்பிள்ள இது மறுபடியும் இப்படி
ஒழுங்கா
தெரியாது இன்னொரு அடி கொடு.
அது ஏன்
என்ன
சேருங்கப்பா.
இங்கே பேரு இது வெளுத்துருவோம் ஒழுங்கா எந்திக்கலைன்னா.
வாஞ்சேர் தான் போச்சு எனக்கு.
குற்றாலம் போகணுமா என்ன?
போவேண்டாம்.
நீ ரெக்கார்ட் பேசியிருக்க.
நான் அதுதான் எந்திரிக்கிறேன். நான் நைட்டு விட்டு வச்சிருக்கேன்.
அங்க வந்துருவல.
இப்பதான் ஆடே ஆகுது.
வெயிட்டிங்ல இருக்கானோ?
அங்க உட்காந்து நான் தின்னுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
மாப்பிள பாயசம் குடி.
எல்லாம் எப்பயோ ஊத்தி வச்சதுல அவனை கொடுத்துட்டான்.
அவன் டயட்டா.
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல, இப்பதான்
நீ ஜிம்முக்கு போறேன்னு சொல்லிட்டு குடிக்காம வந்திருக்க.
மாப்பிள விவரம்ல தற்கூரி என்ன வேற நினைச்சியா?
நான் ஜூஸ் குடிச்சேன் மாப்பிள்ள.
பூஸ்ட் ட்ரிங்க் மட்டும் தான் குடிப்பான்னு நினைக்கிறேன்.
நான் இது லெமன் ஜூஸ் குடிச்சேன்.
லெமன் ஜூஸ் குடிச்சாங்க. அதை மட்டும் என்னத்தை குடிக்க? அது
அது கொஞ்சம்
சுகர் சுகர் சுகர்
என்ன சுகர் இல்லாம?
சுகர் இல்லாத குடிச்சேன்.
சுகர் இல்லாம என்ன கிடக்கு உனக்கு?
சுகர் இல்லாதல
சுகர் இவ்வளோ சுகர்
நல்லா அந்த அந்த சிரப்பு வேற ஊத்தி நல்லா லொபுக்கு லொபுக்கு குடிக்க.
ரெண்டும்
ஏற்கனவே வெயிட் கூடிட்டு.
இல்ல 93 கிலோ இருக்கானா?
அப்ப அது குடிக்க வேண்டியது தானே?
இது குடிச்ச ரொம்ப
93 கிலோ இருக்கானா?
93 கிலோ இருக்கானா?
இல்ல 89 ஆயிடுச்சுல, திருப்பி 93 ஆயிடுச்சுல.
அது இடையில
தண்ணி மாதிரி திண்டினா ஆகதான் செய்யும்.
சாமியார் வீட்டுக்கு போனியா என்ன?
சரி, ஹராமான பேச்சு பேசாத ஜாரி.
ரெண்டு ஃபங்க்ஷன் விட அட்டன் பண்ணாங்க.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? ஒரு பக்ரீத் ஒரு பக்ரீத்தான ஒரு சும்மா
தமிழ் பேச்சு.
ஹரமான இதுகளை வாயில வைக்கிறியா?
சரி சரி, முட்டை இறக்கி விட்டு உட்காரு.
அவ கூப்பிடவே நினைச்சா நீ இதுக்கு தான் சொல்றேன்ட்டு.
என்ன பாப்பா பாரு எப்படி உட்கார்ந்துருக்கீங்க லுங்கி போட்டு கரெக்டா முட்டை இறக்கி
வா வாப்பா
அது தொழுக போகும்போது சாப்பிட போகும்போது மட்டும்
விட்டு வெளியே வா.
அப்படிலாம் கிடையாது.
முட்டை இறக்கி விட்டு தான் முஸ்லீம் முட்டை இறக்கி விட்டுட்டு தான் உட்காரணும்.
ஒரு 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 இஸ்லாமியர் என்பவர், ஒரு முஸ்லீம் என்பவர்.
இம்ரானே முடிச்சு விட்டாங்க பத்தியா?
அது சொல்ல வரையும் பார்த்தா அப்படியே நிப்பாட்டிட்டே. சரி ஆள் விட்டுட்டா.
ஆல்ரெடி அதான் யோசிச்சிருக்கான்.
அப்பா தொழுக போதான் ஃப்ரீயா இருக்கும்.
கரெக்டா சொன்ன அடுத்த செகண்ட் சொல்லிட்டான்.
சரி அப்படியே பேசிட்டு இருங்க, அங்கே ஆட விட்டுறாங்களாம்.
கசால அழுகுறாங்க.
செண்டு அடிச்சா காதுல அடிச்சுட்டு.
போச்சே, எந்திரிச்சா லைட்டா சேர் புடிச்சுக்கிட்டா வந்து சேர் பறி போச்சு.
சரி வேற சேர எடுத்துட்டு வந்துடும். வாப்பா அங்க எடுத்துருவாங்க.
எப்ப வேலைக்கு போறேன்னா
நீ கேமரா வேற ஆன் பண்ணியே, வாப்பா வருவாங்க, எந்திரிச்சிட்டான் நான் வருவேன்
பாப்பா எந்திரிச்சு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு
கண்டிப்பா வருவாங்க.
வந்துச்சு ஐயா குரங்கிருவாங்க சொல்லி
அடுத்து நானே எழுதிட்டேன். கறி வெட்டுற பார்க்க போறோம். நாட்டுக்கு நான் வரல.
ஏழை நீ தள்ளி தரோம் கூட்டிங்கிட்டு வா.
குட்டி ஒன்னே தான்.
அடிக்கிற வேலு வைக்க உனக்கு கிடையாது.
நான் தான் நன்னாரி வாங்கிட்டு வந்தேன். அப்ப அது மட்டும் முடக்கு முடக்கு முடக்குன்னு குடிச்சேன்.
நன்னாரி குடி, நன்னாரி குடி. நான் குடிக்கல, நான் குடிக்கலப்பா.
நன்னாரி வாங்கிட்டு வந்தேன் மட்டும்.
முடக்கு முடக்கு குடிச்சவன் அவன். ஜூஸ் வாங்கிட்டு வானா, வாங்கிட்டு வர மாட்டேன்ட்டான். நன்னாரி குடி போ, உள்ள இருக்கு. முடக்கு முடக்குன்னு எடுத்து குடி.
வேண்டாம்.
நல்லா இல்லையா?
அது சீனி ஓவராய்.
போய் டம்ளர் எடுத்துட்டு வா. இந்த நன்னாரி இருக்கு உனக்கு. ஏன் குடி? ஏன் உண்மைக்கு நன்னாரி தானப்பா, பாருங்க நன்னாரி தான் இருக்கு.
அது நான் குடிச்சிட்டு தான் வச்சேன்.
பாத்து இந்தா அடிச்சு விடு புட்டு.
ஏ அப்பா கலரே பார்த்தா ஒரு மாதிரி.
நல்லா
ஆட்டு மோத்திரம்
அப்படிதான் இருக்கு.
குடிச்சிருப்பான் போலயே.
குடிச்சிருக்கா. ஜூஸ் வேண்டாம், ஆட்டு மோத்திரம் தான் வேணும்.
மைதுனா குடிச்சிட்டு வச்சிருக்காங்க. நான் குடிக்கலப்பா.
இப்பதான் கொஞ்சம் முன்னாடி நன்னாரி குடிச்சேன்னு சொன்னிய.
ஜூஸ் குடிச்ச ப்ரூஃப் இருக்கு மாப்பிள.
நான் சொல்லல, ப்ரூஃப் இருக்காது.
ஏ அந்த அவன் குடிச்சது இருக்கு, எடுத்து இந்த இதுல இப்படி போட்டு விடு ரவுண்டா போட்டுனே.
நான் ஜூஸ் குடிச்சேன் மாப்பிள்ள.
பூஸ்ட் ட்ரிங்க் போல இருப்பான்னு நினைக்கிறேன்.
நான் இது லெமன் ஜூஸ் குடிச்சேன்.
லெமன் ஜூஸ் குடிச்சாங்க. ஆக்காயிட்டே மாப்பிள, வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டியே.
நான் லெமன் ஜூஸ் தான் மாப்பிள்ள குடிச்சேன்.
அழுகுறான் பாரு.
நான் லெமன் ஜூஸ் தான் குடிச்சேன்.
சரி நீ குடி, நீ அழுகிற.
நீ குடி, நீ எல்லாரும் குடி.
நான் ஏன் குடிக்கணும்? நான் வேண்டான்ட்டேன்ப்பா.
நீ தானப்பா வாங்கிட்டு வந்த உரிமையா
நான் அந்த ஜூஸ் தான்ப்பா கேட்டேன்.
வாங்கிட்டு வந்திருக்க நன்னாரி நல்ல மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிச்சு
வாங்கிட்டு வந்த குடி. உட்கார்ல,
லைட் கலர்
ஏ பிரவீனு,
உட்காருங்க, உட்கார வேண்டியதானே
எல்லாம் உட்காரு. 11 மணி வேலைக்கு கிளம்பணும்.
இடம் இவ்வளோ இடம் ஃப்ரீயா இருக்கு.
இருக்குல்ல, உட்கார வேண்டியதானே.
11 மணி வேலை கிளம்பணுங்க எனக்கு.
சேர்ல உட்கார்ல, அது வரைக்கும் உட்காரு பிரவீனே உட்காரு.
போ மாப்பிள.
லீவு தானே இன்னைக்கு.
மக்களே பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிட்டு, வீட்லயே வச்ச பிரியாணி, அம்மா பிரியாணி. இங்கே வந்து பாருங்க பக்கத்துல.
புரிக்கல.
பரவாயில்ல, நல்லா ஜூஸியாக இருக்கேன்.
வாசமாக இருக்குல்ல?
ம்
கிண்டி பார்த்தேன், போல எடுத்தேன். கிண்டி பார்த்தா கிண்ட முடியல. சரி போ,
பிரியாணி காணுமா எல்லாத்துக்கும்?
ஏ அக்கா
3 கிலோ பிரியாணி இருக்கு, என்னைக்கே கூட இருக்கு.
என்னைக்கு கூட இருக்கும். அந்த ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ அரிசியும் போட்டுக்கலாமோ?
எத்தனை பேர் சாப்பிட முடியும்? 8 பேர் 1 கிலோக்கு.
வா. ஆ.
இப்போ மரியாதை பேசணும்ல.
நல்ல நல்ல வேலை நம்ம தப்பிச்சிட்டோம்.
இங்க இருந்து அவ்வளவு தூரம் எட்டி வைக்கணுமா?
பாயசம் குடிக்காத உனக்கு எதுக்கு மரியாதை?
ஏன் பாயசம் கொடுக்க குடிச்சியால
இல்லை, வயிறு காய போட்டு சாப்பிடணும் பிரியாணி.
செத்த பயல.
நான் சாப்பிடு.
அப்போ அந்த அதை மட்டும் குடிச்சா முடுக்கு முடுக்கு.
எது
அது
அது
அந்த சம்பவத்துல நீ இருந்து இல்லையே அவன்.
இல்லையே,
மஞ்சள் கலர்ல குடிச்சாங்களா?
விஷயம் அவனுக்கு தெரியாது.
மஞ்சள் கலர்ல. ஆமா, சரி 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 சரி.
அவனுக்கு அந்த அளவுக்கு விஷயம் தெரியல.
ஜூஸு
லெமன் ஜூஸ்
இந்தா வந்தோம்.
சுட சுட.
ஃபஸ்ட்டு நீயே சாப்பிடு, அப்புறம் நான் போட்டுக்கிறேன். இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு அவங்களுக்கு போடாமல் நீ ஃபஸ்ட் சாப்பிட்றியப்பா அப்படின்னு கமெண்ட்ல கிழிப்பீங்க. இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் இல்லை, சும்மா போடு என்ன அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆ குடு, கறி எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு.
இது என்ன திட்டுறக்கா மாப்பிள்ள?
இந்த
இந்த மாப்பிள்ள பார்த்து எடுத்து.
பிரியாணி நல்லா இருக்கு, போன டைமோட நல்லா இருக்கு. போனதுக்கு நாங்கள் இது செஞ்சுருந்தோம்ல, சிக்கன் தானே, இது மட்டன் தான் போட்டோம் என்ன போன டைமோட. இந்த டைம் அம்மா ப்ரிப்பரேஷன்.
எவ்வளோ நல்லிய கண்ணு
போன இதில் நாங்கள் ஒன்று சொல்லலை, என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு கூட்டிட்டு, அது உப்பு கூட்டிட்டுனா எப்படின்னா இப்போ உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம்னு வைங்களேன் ஒரு ஆள்கிட்ட, அந்த ஆள் சாப்பிடும்போது உப்பு ஃபீல் ஆகுது. இல்லை சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னா அந்த ஆளுக்கு உப்புங்கிறது ஃபீல் ஆகலை. அந்த இது அளவில் இருந்துச்சு. சுக்கா போட்டு சாப்பிடும்போது அந்த மாதிரி இது இல்லை.
இந்த மாப்பிள்ளை
இந்த மாப்பிள்ளை
நல்லி தரணும்.
சொன்னனால சொன்னனால சாப்பிடுவேன்.
சொன்னனால.
சரி ஏதாவது எடுத்து தருவான் சொல்லுவான்.
சாப்பிடப்பா.
சரி சரி.
அப்படி
வளரும் பையன்.
சின்ன பையனை வேலை வாங்குறாங்க, சாப்பிட விடாம.
சின்ன பையல எங்க காட்டு கொஞ்சம் சின்ன பையல எப்பா இப்ப மலை மாடு.
ஒரு நிமிஷம்.
நல்லி எலும்புனா வயதுல நவுட்டி வச்சு
நல்லி எலும்ப விவரம் அந்த இருக்காங்கல்ல, உட்கார்ந்து இருக்காங்கல்ல, அவங்க நோட்டி வச்சிருப்பாங்க.
நானும் அதான் ரொம்ப நேரமா தேடினேன், கிடைக்கல.
கிடக்கும்
உள்ள இதுல இல்ல, அங்க இருக்கு.
இதுல இல்ல. அதெல்லாம் குக்கர் அப்படின்னு வயதுல குக்கர் எடுத்துட்டு நினைச்சிட்டேன்.
அங்க பாதி உள்ள எடுத்து
எலும்பு கிடக்கா இதுல எதுவும்?
ஒரு எலும்பு கிடக்கு.
எலும்பு இல்லை, என்ன வேணுமா?
இல்ல.
இந்தா கிடக்கு.
எலும்பு வேணுமா? ஒரு சின்ன எலும்பு ஏதாவது இருந்தா
இல்ல நல்ல எலும்பு தவிர
நல்லி நிறைய தானப்பா கிடந்துச்சு, எல்லாத்தையுமே திங்க போற. இப்படி தான் தின்னியா இருக்கிய. அந்த பசங்க வாய் விட்டு கேட்காங்கள ஒரு நல்லிச்சை கொடுப்போம் அப்படிலாம் கிடையாது. என்ன மாப்பிள்ள வெங்காயமா? அம்மா இந்த புடி அவ்வளோ பெருசுலாம் தூக்க முடியாது. எங்க மாப்பிள்ள இங்கே?
இல்ல வயிறு அங்க வைல.
இல்ல இந்த இங்கே கால் இப்படி ஒதுக்குனா கொண்டு போகும்போது என்ன ஒருவேளை மாப்பிள்ளை இங்கே எதிர்பார்க்க
கை தட்டி கை தட்டிடக்கூடாதுன்னு பார்த்தேன்.
மக்களே எல்லாம் கொடுத்தாங்களா? முதல்ல நீங்க சாப்பிடு. சரி காந்தி நீங்க
பசி
3:30 மணி ஆயிடுச்சு.
மணி 3:30.
எம்மா போட்டு கொடுக்காங்க, 3:30 மணி ஆயிட்டுன்னு. மக்களே நல்லி முள்ளு
அது இந்த இது சுக்கா எடுக்கிற வந்த மாதிரி இவன் முள்ளு கட்டணும். சோறு சாப்பிடணும். இந்த தண்ணியை குடி.
இந்த உள்ள இருக்கிற அந்த மஜ்ஜை அதை தட்டி எடுக்கிறதுல தான் இது இருக்கு. அது நமக்கு பெருசாக செட் ஆகாது.
ஐலாண்ட் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுவாரா?
அது இதாக தான் இருக்கு, நல்ல இதாக வந்துடும்.
வெந்து போயிருக்கு.
ஆமாம், லைட்டாக இப்படி பண்ணாலே வருது, அதனால வந்துடும்.
வந்துரும்.
சும்மா சாப்பிடு, நல்லி சாப்பிடு.
அவனுக்கு வந்துரும்.
ஆமா, இதுல வராது.
போஸ்ட் பிடிக்க இலைய மூடிட்டு நல்லி தின்னுட்டு இருக்கேன்.
நல்லி குடுத்தி சாப்பிட்டா
அவனுக்கு வந்து ஈஸியா இருக்கு.
இதுல பயங்கரமா இருக்கு.
எடுல சீக்கிரம் தின்னல. மாப்பிள நிரூபிச்சிட்டான் நல்லி மாசா சாப்பிடுவேன்னு. நீ
இல்ல மாப்பிள்ள பரவாயில்ல, நான் கடைசியில எடுக்கிறேன். சாப்பிட தெரியாதுனே.
நீ இப்ப திங்கிற நல்லி திங்க தெரியாமல எதுக்கு நல்லி கேக்குறீங்க?
சுக்கா இல்லை.
உன் வீரத்தை பார்ப்போம். மாப்பிள்ள சாப்பிடு.
இல்ல இல்ல வேண்டாம். நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன் மாப்பிள்ள, வரவே மாட்டேங்குது.
அதுதான் கண்ணன் சாப்பிட்ற.
அசைவனா அசைவனாங்கிறது
என்ஜாய்.
வந்துட்டுனா
கொட்டடி
மாப்பிள்ள உள்ள இருக்கா?
இல்ல.
சரி, ஏதாவது வர்றா. மாப்பிள்ள ஓட்டு தெரியுது. பிரியாணி இல்ல.
இங்கிட்டு வா, ஓட்டியாச்சு.
எடு. சரி போய் வந்து தர மாட்டான் சேத்தப்ப.
அதெல்லாம் கூட வேணா சாப்பிட்டு காட்டுறேன்.
உனக்கு எதுக்கு வேண்டாம் போ.
இல்ல கொண்டாங்க, மண்டையை உடச்சு விடுவேன்.
என்னது கொஞ்சம் தானே வச்சேன் ஓட்ட.
அப்படி திங்கியா?
தெரியாது.
அப்படியே திங்கணும்.
நான் உறிஞ்சிட்டேன் என் வயிற்று.
பரவாயில்ல. பழுச்சியா?
மாப்பிள்ள திங்கணும்.
தேக்கல பல்லு தேக்கல கொண்டாதீங்க.
இப்ப திங்கணும் எடுத்திருந்தா ஏதாவது ஒரு கட்சி எடுக்க வேண்டியதானே.
அந்த கறி நல்லா இருக்குண்ணே.
அது டேஸ்டா இருக்கும். அது வராது.
என்ன இப்படிங்கிற பல்லால கட்டிச்சு எடு.
இதோட பெரிய இதாக இருக்கு. மேல கூட தெரிச்சு வச்சோம். இப்ப யாரு கொஞ்சம் தெரிக்க போறோம் தெரியல.
வா வா மின்னல்.
அகிலன் வெஸ் வள்ளி இன்னும் உள்ள இருக்கு.
இருக்கு.
இல்ல இந்தா தள்ளி ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு.
ஃபுல்லா வந்துட்டான். எங்க ஆட்டு பாப்போம். ஃபுல்லா வந்துட்டான்பா. நல்லா பாத்துக்கோங்க. காவாசி தான் வந்திருக்கு மாப்பிள்ள.
கொண்டா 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 மாப்பிள்ள, அது வேற கிடையாது மாப்பிள்ள, அது வராது.
ஏல செத்த பயல
அது வராது. இது வந்ததே பெருசு.
வரணும்.
மாப்பிள்ள, நீ காட்டுல பயோஸ்கோப் போடல உனக்கு.
இல்ல வெறிய போட்டு என்னெல்லாம் அடிக்க தட்டிட்டு இருக்கிய.
எதுக்கு நான் சும்மா தண்ணி தண்ணியோட கொஞ்சம்.
போர் அடிக்காத வேற என்ன பண்ணலான்னு.
பின்னாடி எதுனா வருமா?
அதை கடிச்சினா வரும். லைட்டாக கடியா லைட்டாக ஓட்டணும், அதில் எடுத்துடலாம். என்ன பிபி ஊதுறான்.
சரி சரி.
சரி மக்களே, உங்கள் வீட்டில் என்ன பிரியாணின்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன பிரியாணி?
மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க.
என்ன சாப்பாடு?
நெய் சோறும் இருக்கும். என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. ஓகே சரி மக்களே, டாடா.